அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் கெளமங்கலம் நகரத்தில் இடை கமிட்டி மாநாட்டில் பேசிய தளி எம்எல்ஏ ராமச்சந்திரன். டாடா நிறுவனத்தில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கோலட்டியில் புதிதாக தொடங்கப்படும் டாடா எலக்ட்ரானிஸ் நிறுவனத்தில் உள்ளூர் இளைஞர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன் கோரிக்கை வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநாடு மதுகுமார் தலைமையில் சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்டச் செயலாளரும் தளி சட்டமன்ற உறுப்பினருமான டி. ராமச்சந்திரன் அவர்கள் கூட்டத்தில் பேசியதாவது. மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை மூலம் இந்தி திணிப்பதை கடுமையாக கண்டிக்கிறோம். பல ஆண்டுகளாக வீடுகள் கட்டி வசித்து வரும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். விவசாயம் செய்யும் நிலங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறிய மத்திய அரசு, படித்த மாணவா்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேன்கனிக்கோட்டை அருகே கோலட்டியில் எண்ணூறு ஏக்கா அரசு நிலத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. அந்த நிறுவனத்தில் உள்ளூர் இளைஞர்களுக்கு அதிக அளவில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றார். இந்த மாநாட்டில் யானைகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில துணைத் தலைவர் எம். லகுமையா, மாநில செயலாளா சின்னசாமி, மாவட்ட துணை செயலாளர் ஜெயராமன், மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர் கே. வி. நாகராஜ், சோமசேகா, ஒன்றிய துணை செயலாளர் கணேஷ் பாபு, தினேஷ், ஜெயராமன், நாகராஜ், ஓம் சேகர், எல்லம்மா வெங்கடேஷ், ராஜாமணி, பாலாஜி, நெருப்பு, மகேந்திரன், சின்னசாமி பூதாட்டியப்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.